எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம் அல்டிமேட்டு. வாங்க சாப்பிடலாம். பச்சை பயிர் சுண்டல். ஏதோ ஒரு மார்னிங் வந்து கொண்டக்கடலை சுண்டல் இருந்துச்சா, பச்சை பயிர். ம் சூப்பர். அடுத்தது this is cabbage. Super. அம்மாட்ட இன்னைக்கு என்ன சொன்னேன் காலம்பா தெரியுங்களா? ஃபோன் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு மாட்டா, ஏதோ சாப்பிடணும் மாதிரி இருக்கு. அதுக்கு தான் சமோசா. அம்மா வீட்டு சமோசா வந்தாச்சு. அம்மா வந்து இந்த ஐட்டம்லாம் வேற லெவலில் செய்வாங்க. ம் ஓமம் நிறையா இருக்கும், வயிறு கட்டாது. அப்புறம் என் செல்லம், என் my darling ஷர்மிமா, ஷர்மிமா ஊறுகாய் போகிறோம். ஷர்மி நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இப்போவுமே ஷர்மிமா ஊறுகாய் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க ஊறுகாய். ம் இப்போ தான் ஏஎம்ஆர் லைவ் முடிச்சுட்டு வந்தேன். ஹாப்பியா எல்லாரும்? இன்னைக்கு மார்னிங்லேருந்து நிறைய போட்டிருக்கேன். நெசவாளர்லாம் வந்திருந்தாங்கல்ல, நல்லா இருந்துச்சுல்ல? எனக்கு ஹாப்பி ஃபுட்டு. அதில் சமோசா வந்து it's extraordinary. எவ்வளோ வேலை செஞ்சாலும் சாப்பாடு லேட்டு தான், மூணு மணி. நாங்கள் சாப்பாடு மட்டும் கரெக்டாக எங்கள் கோபால் சாப்பிட்றோம். அம்மாவின் கைவண்ணம் எப்பவுமே தனி சுவை. அம்மா வீட்டு சமையல் இது. எங்கள் அண்ணியும் நல்லா சமைப்பாங்க. எங்கள் அண்ணியும் நான் விட்டு கொடுத்துக்கவே மாட்டேன். எங்கள் அண் அம்மாவும் நல்லா செய்வாங்க. இவங்க ரெண்டு பேரோட நான் நல்லா செய்வேன். வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு. ம் செம்ம டேஸ்ட்டு தங்கம். இது ஸ்கந்தாஸ் proud. Fashion with Keerthi YouTube channel, fashion with Keerthi Insta channel, fashion with Keerthi Facebook. Keerthi பிளாக்ஸில் இன்ஸ்டாலையும் வரும், அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் வரும். Journey with Keerthi, travel with கீர்த்தின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏன் கீர்த்தி பேசுனா நம்ம நீங்கள் ஞாபகம் இருக்கணும். இப்போ யார் கீர்த்திங்க கீ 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 கீன்றீங்க. ஆறு நாள் என்ன கிறிஸ்பி தெய்வம், my mummy தெய்வம். பா கடவுள் குடு கொடுப்பனையே அம்மா உங்களோட சமையல் தான். எனக்கும் பிடிக்கும், எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா சமைச்சா ரொம்ப பிடிக்கும். எல்லா சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க, என்னோட இணைஞ்சிருங்க. இப்போ லைவ்ல இருந்தால் பார்க்காம இருக்க முடியல, நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம் உங்களோட லை வீடியோக்கு. ரீல்ஸ் மட்டும் போடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ரீல்ஸ் வேணும் அது மட்டும் கேட்குறீங்க. ரீல்ஸ் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னாலாம் பண்ண ஓடுவீங்களா? போடுறேன்.
சாப்பிட்டுட்டு ஜம்ம நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு பதிவிடுங்க. நிறைய இன்னைக்கு கிளம்புற போட்ட வீடியோக்கு நிறைய ஊர்லேருந்து போட்டிருந்தீங்க. அதெல்லாம் இன்னைக்கு பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் கமெண்ட் கொடுக்குறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ம் வாட்டர் இப்போ தான் ஏஎம்ஆர் முடிச்சுட்டு வரேன் லைவ். அடுத்த லைவ் இன்னைக்கு நான் ஸ்டாப்பாக இருக்கும், நைட் முடியல இருக்கும்.